பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் இரண்டு, எண்களும் தொடர் வரிசைகளும், பக்கம் எழுபத்தஞ்சில் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒம்பது இந்த கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? மூணு ப்ளஸ் ஒன்று plus one by three plus etcetera infinitive என்ற முடிவுறா தொடரின் கூடுதல் காண்க. இதான் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கேள்வியில் என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? முடிவுறா தொடரின் கூடுதலை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்குறாங்க? இன்ஃபினிட்டிவ். இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு கொடுத்தாலே இது முடிவுறா தொடர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து முடிவுறா தொடர் அப்படின்னு சொன்னாலே இது பெருக்கு தொடர் வரிசை. இந்த பெருக்கு தொடர் வரிசைக்கு முதல் உறுப்பு கண்டுபிடிக்கணும், பெருக்கு விகிதம் கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு முதல் உறுப்பு கண்டுபிடிக்கணும். முதல் உறுப்புக்கு அடையாள எழுத்து என்ன? ஏ. ஏ ஈக்குவல் டு இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு நம்பரு மூணுன்னு இருக்கு. அப்போ முதல் உறுப்பு மூணு. ஃபஸ்ட்டு நம்பர் என்ன இருக்கோ அதுதான் முதல் உறுப்பு. முதல் உறுப்பு ஏ ஈக்குவல் டு மூணு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? பெருக்கு விகிதம் கண்டுபிடிக்கணும். பெருக்கு விகிதத்துக்கு அடையாள எழுத்து என்ன? ஆர். ஆர் ஈக்குவல் டு பெருக்கு விகிதம் எப்படி கண்டுபிடிக்கணும்? இரண்டாவது உறுப்பை முதல் உறுப்பால் வகுக்க வேண்டும். அதாவது இரண்டாவது உறுப்பை தொகுதியில் எழுதணும், முதல் உறுப்பை பகுதியில் எழுதணும். இது மாதிரி எழுதுனா இதுதான் பெருக்கு விகிதம். இப்போ இதை சுருக்க முடியும்னா சுருக்கலாம். ஒன்றுங்கீழ மூணு இருக்குது, இதை சுருக்க முடியாது. அதனால் இதை அப்படியே நாம் வச்சுக்கிறோம். அடுத்து என்ன செய்யணும்? முடிவுறா தொடரின் கூடுதல் கண்டுபிடிக்கணும். அப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன? S infinitive equal to A by one minus R. இதான் இதனுடைய ஃபார்முலா. இப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது பாருங்க, ஏ இருக்குது. ஏனா முதல் உறுப்பு. முதல் உறுப்பு எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? மூணு. இந்த ஏக்கு பதிலாக மூணுன்னு போடணும். பை இந்த இடத்துல ஒன்று இருக்குது, ஒன்று போடணும். மைனஸ் இருக்குது, மைனஸ் போடணும். இந்த இடத்துல ஆறு இருக்குது. ஆறுனா பெருக்கு விகிதம். பெருக்கு விகிதம் என்ன கண்டுபிடிச்சோம்? One by three. இந்த ஆறுக்கு பதிலாக ஒன் பை த்ரீன்னு போடணும். One by three. அடுத்து என்ன செய்யணும்? இதை சுருக்கணும். மூணு பை கீழே எப்படி சுருக்கணும்? பகுதியில் எப்படி சுருக்கணும்? இந்த ஒன்றுக்கு கீழே எந்த நம்பர் இருக்குது? ஒன்றுக்கு கீழே ஒன்று இருக்குது. ஒரு நம்பருக்கு கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுன்னு நாம் போட்டுக்கணும். இந்த நம்பருக்கு கீழே ஒன்றுன்னு போட்டுக்கணும். இப்போ இதை குறுக்கு பெருக்கல் பண்ணணும். இந்த மூணையும் இந்த ஒன்றையும் பெருக்கி இந்த இடத்துல போடணும். இந்த ஒன்றையும் இந்த ஒன்றையும் பெருக்கி இந்த இடத்துல போடணும். கீழே நேராக பெருக்கி கீழே போடணும். இதுதான் குறுக்கு பெருக்கல். இப்போ இந்த மூணையும் இந்த ஒன்றையும் பெருக்கணும். ஓர் மூணு மூணு. நடுவில் மைனஸ்னால் மைனஸ் போடணும். ஓர் ஒன்று ஒன்று. கீழே நேராக பெருக்கி கீழே போடணும். பை ஓர் மூணு மூணு. இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் பெருக்கி இங்கே எழுதணும். இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் பெருக்கி இங்கே எழுதணும். கீழே நேராக பெருக்கி கீழே எழுதணும். அடுத்து என்ன செய்யணும்? இதை சுருக்கணும். மூணு பை மூணில் ஒன்று போச்சுன்னா இரண்டு பை மூணு. அடுத்து இதை சுருக்கணும். இந்த நம்பருக்கு கீழே பின்னம் இருக்கு. இந்த நம்பர் அப்படியே தான் இருக்கும். இந்த பின்னத்தை என்ன செய்வது? ஒரு நம்பருக்கு கீழே பின்னம் வந்தால் என்ன செய்யணும்? பெருக்கல் குறி போட்டு பகுதியில் வர பின்னத்தை தலைகீழியாக மாற்றணும். மூணு கீழே ரெண்டு. ஒரு நம்பருக்கு கீழே பின்னம் வந்தால் பெருக்கல் குறி போட்டு தலைகீழியாக மாற்றணும். இப்போ இதை சுருக்கணும். இந்த மூணுக்கும் ரெண்டுக்கும் அடிக்க முடியாது. அப்போ தொகுதியை தொகுதியை பெருக்கணும், பகுதியை பகுதியை பெருக்கணும். இந்த மூணு கீழே ஒன்றுன்னு இருக்குது. ஒரு நம்பருக்கு கீழே எந்த நம்பர் இல்லைன்னா அது கீழே ஒன்று போட்டுக்கணும். மூணு மூணு ஒம்பது பை ஓ ரெண்டு ரெண்டு. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் இரண்டு மதிப்பெண்கள். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.